வணக்கம். நாங்க நெய்தல் திணை சார்பாக அரிக்கமேடு என்னும் ஆய்வு களத்தை காட்சிப்படுத்துகின்றோம். அரிக்கமேடு தற்போது பாண்டிச்சேரி மாவட்டத்தில் உள்ளது. அது ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் அரிக்கமேடு என்னும் பகுதி உள்ளது. அருகன்மேடு என்னும் ஊர்தான் பிற்காலத்தில் அரிக்கமேடு என்று திரிபடைந்திருக்கின்றது. அரிக்கமேட்டு ஆய்வு களத்தில் நாங்கள் பல வகையான மண்பாண்டங்கள், ஓவியங்கள், சிலைகள், கற்கள், நாணயங்கள் போன்றவை காட்சிப்படுத்தி உள்ளோம். அதுக்கப்புறம் என்ன பண்றது? போடுமா? இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? இது காட்சிப்படுத்துறது. பறவை பொம்மையுடன் கூடிய ஒரு பெண் சிலை கிடைத்திருக்கு. இது அந்த காலத்தில் பெண் குழந்தைகள் விளையாட்டு பொருட்களாக பயன்படுத்தியவை. ரோம் நாட்டு நாணயங்கள். இது அகஸ்டஸ் சீசர் என்னும் மன்னரோட முகம் பொறிக்கப்பட்ட ரோம் நாட்டு நாணயங்கள் இருக்கு. இது வந்து கிபி ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கும் முந்தையதாக இருக்கும். அரிட்டை வகையான மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் அதாவது இங்க பகுதியில மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இந்த அரிக்கமேடுன்ற பகுதியில மட்டும்தான் இந்த மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. இந்த மண்பாண்டங்களோட சிறப்பு என்னன்னா, அடிப்பகுதியில கருப்பு நிறத்திலையும் மேற்பகுதியில சிகப்பு நிறத்திலையும் இருக்கிறது தான் இதோட வேற. அதாவது இது வந்து ரோம் நாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இதை எப்படி ரோம் நாட்டு சொல்றோம்னா, ரோம் நாட்டோடதும் சேர்ந்து இங்க காணப்படுகின்றது. ரோம் நாட்டோட நாணயம் ரோம் நாட்டிற்கும் இது கிடைக்கின்றது. அதனால இது ரோம் நாட்டு பண்டயமாக இருக்கு. இது கூம்பு போன்ற வடிவம் இருக்கிறது. இது வந்து அந்த காலத்துல மூடியாக பயன்பட்டு இருக்கிறது இந்த கூம்பு வடிவம். அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு வந்து இப்போ மர பொம்மையெல்லாம் விளையாட கொடுக்குற மாதிரி அந்த காலத்துல சுடுமண் பொருட்கள் களிமண்ல செஞ்சு அதை சுட்டு மண் பொம்மைகளை தான் விளையாட்டா பொருளா கொடுத்துருக்காங்க அந்த காலத்துல. இது யவனர்களோட மது சாடி. அதாவது யவன நாட்டு வணிகம் ரீதியா இங்க வரும்பொழுது அவங்க வந்து மது இறக்குமதி பண்ணாங்க தமிழ்நாட்டுல. அதுக்காக அடையாளமா இந்த மது சாடிகள் இருக்கு. இவங்க மதுக்களை இறக்குமதி பண்ணாங்க. மிளகுகளையும் வாசனை திரவங்களையும் ஏற்றுமதி பண்ணி யவன நாட்டுல வணிக முறை மேற்கொண்டு இருந்தாங்க. ரோம் நாட்டு பொற்காசுகள் மட்டும் இல்லாம மற்ற நாட்டுகளுடைய பொற்காசுகளும் இங்க கிடைச்சிருக்கு. பல வகையான மணிகள் கிடைச்சிருக்கு. இந்த மணிகள் வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஆபரணங்கள் செய்து இதை போட்டு இருந்தாங்க. இந்த மணிகள் இருக்கு. பல வகையான மண்பாண்டங்கள் இருக்கு. இது வந்து மக்கள் யூஸ் பண்ணதுதான். இது மண்பாண்டங்கள் எல்லாவோட அகழ்வாராய்ச்சியிலும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அணிகலன்கள். இந்த அணிகலன்கள் வந்து ரொம்ப தங்கத்தாலே செய்யப்பட்ட அணிகலன்கள் தான் இருந்திருக்கு. மோதிரங்கள், வளையல்கள், இப்படி இது தங்கம் வந்து ரோம் நாட்டுல இருந்து இறக்குமதி பட்டு நம் நாட்டில இருந்து மண்பாண்டங்களால செய்யப்பட்டதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப மண்பாண்டங்கள்ல வந்து இப்ப மண்ணால செய்த அணிகலன்கள் எல்லாம் அணிஞ்சுக்கிறாங்க. அந்த காலத்துலயும் பெண்கள் வந்து வெறும் மண்ணாலே செஞ்சு அதை சுட்டு அந்த அணிகலன்களை அணிஞ்சிட்டு இருந்தாங்க. பல வகையான மணிகள் கிடைக்குது இந்த இடத்துல.
எல்லா நிறங்களிலும் மணிகள் இருக்கு இந்த இடத்துல. அதுக்கப்புறம் இங்க வந்து ஓவியங்கள் வரையப்பட்டது. இப்போ வந்து பாண்டங்கள் எல்லாரும் செவத்துலயும் சுவர்கள்லயும் திரைசீலிகள்லயும் மட்டும்தான் ஓவியங்கள் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா நம் முன்னோர்கள் வந்து மண்பாண்டங்கள்லயும் ஓவியங்கள் செய்து அதையும் வச்சுட்டு இருந்தாங்க. பல வகையான, அதாவது வெளிநாட்டுல இருந்து பல வகையான கலர் கலர்ல மணிகள் கிடைச்சது. அதே மாதிரி நம் நாட்டிலையும் கலர் கலரான கற்கள் கிடைச்சிருக்கு. பல வண்ணங்கள்ல கற்கள் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ரோம் நாட்டு விளக்கு, அதாவது யவன நாட்டுல இருந்து விளக்குகள் கொண்டு வரப்பட்டது. இது நம் நாட்டு விளக்கு மாதிரி இல்லாம புதுவிதமான தாமரை வடிவத்திலையும் பூ வடிவத்திலையும் பல வடிவங்கள்ல இருந்து விளக்குகள் கொண்டு வரப்பட்டது. இது யவன நாட்டுல இருந்து பயன்படுத்திய பாத்திரங்கள். இது வந்து கற்கருவிகள். அந்த காலத்துல விலங்குகளை வேட்டையாடவும் கற்கள் பயன்படுத்தப்பட்டது. இந்த கூர்மையான பகுதிகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் எரித்ரியஸ் கடல் அப்படின்ற வழியா தான் இங்க வந்து நமக்கு வாணிபம் வந்துச்சு. இங்கதான் ரோம் நாடு இருக்கு, எகிப்து நாடு அது. இங்க இருந்து கடல் வழியா வந்துதான் இந்தியாவுல வாணிபம் நடைபெற்றது. இது வந்து அகழ்வாராய்ச்சி வந்து நாங்க ஒரு ஆவணப்படமா ரெடி பண்ணியிருக்கோம்.
நீங்க இதை பத்தி ஏதாவது சொல்லுங்க. அப்படியே இல்ல, ரொம்ப நீட்டா சொல்லுங்க.
எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. பிராமி எழுத்துக்கள் என்று தமிழ் எழுத்துக்கள் வந்து அந்த காலத்துல இந்த பானை ஓடுகள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. இது வந்து சுடுமண் பொருள், பாத்திரமா யூஸ் பண்ணப்பட்டாங்க. இது வந்து டிசைன்ஸ் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிற மண்பாண்டங்கள். இது இன்றைய பகுதியில இன்னைக்கு இந்த அரிக்கமேடுன்ற இடம் இப்படித்தான் இருக்கு. இது வந்து ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடம், இன்று சிதைந்து காணப்படுகிறது. மண்ணால் செய்யப்பட்ட பாண்டங்கள் இது. சில செங்கல் கட்டிடங்களும் இதுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அரிக்கமேடுன்ற தூண், இது இரண்டு தூண்கள். இது வந்து உரை கிணறு. அரிக்கமேட்ல இந்த மாதிரி உரை கிணறு பல வகை வண்ணங்களால கிடைக்கப்பட்டிருக்கு. இதுதான் மதுசாடி, யவனர்களோட மதுசாடி. இதை தான் இறக்குமதி பண்ணியிருந்தாங்க. இது ஆய்வு களம், வணிகம் நடைபெற்ற களம். இது ஒரு துறைமுகமா இருந்திருக்கு. அதனாலதான் இங்க வணிகம் பெருமளவுல நடைபெற்றிருக்கு. இது பிராமி எழுத்து. அவ்வளவுதான். ஓகேவா? முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சு. என்னோட பேர் செவிலா. நான் தமிழ் துறையில முதுகலை 2ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
என்னோட பேர் பூஜா. நான் முதலாம் ஆண்டு பிஏ தமிழ் படிக்கிறேன்.
என் பேரு டி ஹர்னி. நான் இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் மு சுபாஷினி, இளங்கலை மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன்.
என்னோட பேர் ஸ்ருதி. நான் முதுகலை இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன்.
என் பேர் ரீனா, இளங்கலை இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன்.
என்னோட பேர் மோகனா, முதுகலை இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன்.
என்னோட பேர் கீர்த்திகா, முதுகலை முதலாம் ஆண்டு படிக்கிறேன்.
என்னோட பேர் எம் வர்ஷினி, இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு.
என் பேர் பத்மபிரியா, இளங்கலை இரண்டாம் ஆண்டு.
என் பேர் விஜயலட்சுமி, இளங்கலை இரண்டாம் ஆண்டு.
இந்த முதுகலை மாணவி. இந்த மாடல் அத்தனையும் பண்ணது வந்து எல்லாமே பண்ணது வந்து காயத்ரி, முதுகலை இரண்டாம் ஆண்டு மாணவி காயத்ரி.
என்னோட பெயர் காயத்ரி, முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன்.